தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் 5 புதிய அதிநவீன சொகுசு பேருந்து சேவைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரனிடம் கேட்கலாம். பாஸ்கரன், வணக்கம். இந்த அதிநவீன சொகுசு பேருந்துல என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்கின்றன, விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் என்பது 1971ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. அதன் மூலமாக அந்த சுற்றுலா பேருந்துகள் சேவை, சுற்றுலா பயண திட்டங்கள், தங்கும் ஹோட்டல் விடுதிகள், ஹோட்டல் தமிழ்நாடு என்ற பெயர்ல இருக்கிறது. அதே போல படகு குழாம்களும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சுற்றுலா செல்லக்கூடிய விரும்பக்கூடியவர்களுக்கு சுற்றுலா வளர்ச்சி கழகம் என்பது அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறது. அதற்கான பேருந்து சேவைகளை தமிழக முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, ஒகேனக்கல், மைசூர், பெங்களூர், குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல நவகிரக கோவில்கள் என்ற அடிப்படையிலும் ஒரு நாள் சுற்றுலா பயண திட்டங்கள் என்ற பெயரிலும் 8 நாட்கள் வந்து தமிழ்நாடு சுற்றுலா என்ற அடிப்படையில் கோவா, மந்திராலயம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் 14 நாட்கள் சுற்றுலா பயணம் என்று யுனெஸ்கோ நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த பழமையான பண்பாட்டு சின்னங்களை எல்லாம் பார்வையிடலாம். இதற்கான திட்டமிடல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த பேருந்துகள் வந்து பயன்படுத்தப்பட உள்ளது. குளிர்சாதன வசதி இருக்கிறது. வால்வோ சொகுசு பேருந்துகளாக இருக்கிறது. அதிநவீன சொகுசு பேருந்துகள், சாதாரண சொகுசு பேருந்துகள் என்ற அடிப்படையிலும் 18 இருக்கைகள் கூடிய சிறிய ரக பேருந்துகள் என மொத்தம் 15 சொகுசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக பேருந்துகளும் இன்று துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சுற்றுலா செல்லக்கூடியவர்கள், ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ள உள்ளவர்கள் இந்த பேருந்துகளை பயன்படுத்திக்கலாம். சுற்றுலா வளர்ச்சி கழகத்தை தொடர்பு கொண்டு இதற்கான பதிவுகளை மேற்கொண்டால் இந்த பேருந்துகளின் மூலமாக சுற்றுலா செல்வதற்கு உண்டான பயண ஏற்பாடை சுற்றுலா வளர்ச்சி கழகம் மேற்கொள்ளும்.
முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.